ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, personal loan credit card loan வந்து நீங்கள் வந்து எடுத்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு பேங்கில் வந்து பர்சனல் லோன் எடுத்தாலுமே சரி, ஒரு ஆன்லைனில் பர்சனல் லோன் எடுத்தாலுமே சரி, வேறு கிரெடிட் கார்டு லோன் வந்து நிறைய பேர் வந்து எடுத்திருப்பீங்க. கிரெடிட் கார்டு லோனை வந்து ஆன்லைனில் எடுத்தாலுமே சரி, பேங்கில் எடுத்தாலுமே சரி, உங்களால் வந்து அந்த கிரெடிட் கார்டு லோனையோ இல்லை பர்சனல் லோனையோ வந்து கட்ட முடியாமல் வந்து தவிச்சிட்ருக்கீங்களா? உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இது. ஏன்னா நிறைய பேர் வந்து கிரெடிட் கார்டில் வந்து ஐம்பதாயிரம் வந்து எடுத்திருப்பாங்க. ஐம்பதாயிரம் எடுத்துகிட்டு ஸோ அதை வந்து செலவு பண்ணிவிட்டு அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து பே பண்ண முடியாமல் வந்து நிற்பாங்க. அது இன்ட்ரெஸ்ட் போய் ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட்டோடயே வந்து அமௌண்ட் வந்து சேர்ந்துடும். அதை வந்து எப்படி கட்ட முடியலன்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து இன்ட்ரெஸ்ட்டு இல்லாமல் வந்து பே பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது. ஸோ என்கிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா லீகலாக போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய credit card loan, personal loan நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணலாம். இன்னும் சில பேர் பர்சனல் லோனு வந்து எடுத்திருப்பாங்க. பர்சனல் லோனில் வந்து பார்த்திங்கன்னா வட்டி வந்து மிகவும் வந்து அதிகமாக வந்து நமக்கு வந்து இருக்கும். ஏன்னா உடனடியாக வந்து கிடைக்கக்கூடியது. பர்சனல் லோனு வந்து எந்த ஒரு சேஃப்மே வந்து கிடையாது. அதனால தான் வந்து உடனடியாக வந்து கிடைக்கிது. பர்சனல் லோனில் வந்து டாக்குமெண்ட் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்தால் மட்டுமே போதும். அதனால் வந்து ஈஸியாக வந்து கிடச்சிருன்னு சொல்லி நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு அதை கட்ட முடியாமல் வந்து நிற்பாங்க. Personal loan, credit card loan எடுத்து நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலுமே சரி, கண்டிப்பாக வந்து முழுமையாக வந்து அதை க்ளோஸ் பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் அதை க்ளோஸ் பண்ணலாம். நீங்கள் எடுத்த அமௌண்ட்டு வந்து ஒரு ஐம்பதாயிரம் வந்து எடுத்திருப்பீங்க. அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து பெனால்ட்டி இல்லை ஓவர் டியூலாம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்த அமௌண்ட்டே வந்து பே பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்து யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், வீடியோவுடைய எண்ட்லேயே வந்து கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக வந்து லீகலாகவே வந்து உங்களுடைய லோனை வந்து க்ளோஸ் பண்ணலாம். பர்சனல் லோனும் சரி, கிரெடிட் கார்டு லோனாக இருந்தாலுமே சரி, இந்த ரெண்டு லோனுமே வந்து க்ளோஸ் பண்ணி கொடுக்குறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா எஜுகேஷன் லோன் நீங்கள் வந்து எடுத்து எத்தனை வருஷம் ஆனாலுமே சரி, அதை க்ளோஸ் பண்ண முடியாமல் வந்து இருக்கீங்களா, கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்த அமௌண்ட்டே வந்து பே பண்ணி வந்து க்ளோஸ் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் personal loan, credit card loan வந்து எந்த ஒரு கடன் எடுத்தாலுமே சரி, இனிமேல் வந்து பயப்படவே வேண்டாம். அந்த கடனை வந்து என்னால் வந்து கட்ட முடியல அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து கடனை வந்து க்ளோஸ் பண்ணலாம். நீங்கள் எடுத்த அமௌண்ட்டு மட்டுமே. ஏன்னா நிறைய பேர் வந்து வட்டி கட்டியே வந்து அதை அந்த லோனை வந்து எப்படி தான் க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லி நினச்சிட்ருப்பீங்க. கண்டிப்பாக வந்து எடுத்த இஎம்ஐ அமௌண்ட்டை மட்டும் வந்து எடுத்து நம்ம பே பண்ணி வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இது முடியும். கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க அவங்ககிட்ட வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய கடனை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.